Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சிவப்பு வாழைப்பழத்தை பற்றி. இப்போ எல்லாருமே அந்த ரெட் கலர்னால இது ரொம்ப நல்லதுங்க, ப்ரைஸும் பார்த்தா இது நிறையா. ஆனால் இது இதோட விஷயம் என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நார்மல் எல்லோ வாழைப்பழத்தை விட சேப்பு வாழைப்பழம் வந்து சைஸ் மாத்திரம் இல்லாத இதில் ப்ரோட்டீனும் நிறையா இருக்குது, ஒன் பாயிண்ட் த்ரீ கிராம்ஸ் இருக்குது. அண்ட் வந்து ஃபைபரும் மூணு கிராம் இருக்குது. ஸோ இதில் என்ன பெனிஃபிட்னா, இப்போ நார்மலாக யாராவது வெயிட் ரிடக்ஷன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க ஒரு அரை வாழைப்பழம் எடுத்தால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இதில் கார்போஹைட்ரேட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கிராம் இருக்குது. அதனால இது டயபெட்டிஸ்க்கோ ப்ரீ டயபெட்டிஸ்க்கோ நல்லது கிடையாது. அவங்க ஏதோ ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்டா பரவாயில்ல, பட் அரை வாழைப்பழம் கூட அவங்களுக்கு அந்த அளவு நல்லது கிடையாது. இதில் நிறைய விஷயம் இருக்குது. Vitamin C, B six, magnesium, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, கேரட்டினாய்ட்ஸ் இருக்குது, dopamine இருக்குது, ஆந்தோசயன்ஸ் சயனின் இருக்குது. ஸோ இது எல்லாம் இருக்கிறதுனால இது இம்யூனிட்டிக்கு மாத்திரம் இல்லாத potassium சத்தும் இருக்கிறதுனால ஹார்ட் டிசீஸ் வராத தவிர்க்க இது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் வாழைப்பழம் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஏலக்கி மாதிரி மஞ்சள் பழம் ரெண்டு எடுக்கிற இடத்துல இது ஒரு அரை பழம் எடுத்தால் போதும். ஏன்னா இது பெருசாகவும் இருக்குது, நம்மளுக்கு நல்ல ஃபில்லப்பும் ஆகிடும். பட் இதில் வந்து பி சிக்ஸ் அண்ட் மெக்னீஷியம் இருக்கிறதுனால இதுவும் நல்லது. அண்ட் இதில் இந்த கேரட்டினாய்ட்ஸ் இருக்கிறதுனால கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. இந்த கண்ணை ரிலேட்டட் டிசீசஸ்லாம் வராத தவிர்க்குது. இந்த மேக்யுலர் டீஜென்ரேஷன் சொல்கிறோம், இதெல்லாம் ஏர்லி ஸ்டேஜில் இதை எடுத்தால் வராத தவிர்க்கும். பட் இது வந்து யார் வந்து நிறையா சாப்பிட முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக ரொம்ப ஹை கேலரி சாப்பிட்டுட்டு இதுவும் சாப்பிட்டாங்கன்னா இது வெயிட்டு போடும். பட் வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்றோம், அப்போது இந்த வாழைப்பழத்தை நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஹாஃப் அ பழம் இன்னொருத்தரோட ஷேர் பண்ணுறோன்னா ப்ராப்ளம் இல்லை. பட் யாராவது ஒல்லியாக இருக்காங்க, அவங்களுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டமும் நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக சாப்பிட்லாம். இது நார்மல் எல்லோ பழத்தை விட ஸ்வீட்டாகவும் இருக்குது, ஃபைபரும் நல்லா இருக்கிறதுனால இது வந்து நம்மளோட வயறு, இன்டெஸ்டைன் இதெல்லாம் நல்லா வச்சுக்குது. ஸோ that அது வந்து ஈஸியாக வந்து மோஷன்லாம் போயிட்டு கான்ஸ்டிபேஷன் வராத, இந்த மாதிரி ப்ளோட்டிங், இந்த மாதிரி டைஜஸ்ட் ஆகாத பிரச்சனை எல்லாம் வராத தவிர்க்குது. பட் யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா diabetes இருக்கிறவங்க.
இப்போ யாரெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா சின்னவங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்க சீனியர் சிட்டிசன்ஸும் சாப்பிட்லாம். இப்போ குழந்தைகள் வந்து ஒரு வயசு ஒன்றரை வயசுக்கு மேலே கொடுக்கலாம். ஆனால் சிறிய அளவு கொடுத்து தான் ஆரம்பிக்கணும். இப்போ வந்து ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படின்ட்டு இது வந்து டைஜஸ்டே ஆகாத, இது வந்து குளுக்கோஸ் ஏற்றுறதில்ல, இது வந்து வாழைப்பழத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் சாப்பிட்றாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் வந்து இந்த பச்சை வாழைப்பழத்தில், பச்சைன்னா இந்த சேப்பு வாழைப்பழமே பழுக்கிறதுக்கு முன்னாடி, ஸோ அது மஞ்சளாக இருக்கட்டும், சேப்பாக இருக்கட்டும், இல்லை பச்சை கலர் வாழைப்பழமாக இருக்கட்டும், இது எல்லாமே பழுக்கிறதுக்கு முன்னாடி கெட்டியாக ஒரு க்ரீன் கலரில் இருக்குமே, அந்த டைமில் தான் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச். இதே அந்த வாழைப்பழம் பழுத்துடுச்சுன்னா அந்த அளவு அதில் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் கிடையாது. இது பழுக்க பழுக்க இது வந்து மாறிடும். ஸோ அதனால் இது நல்லதுன்னு நினச்சிட்டு சில பேர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு சுகர் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து சாப்பிடுங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை வந்து யார் சாப்பிடலாமோ அவங்க தான் அதை யூஸ் பண்ண முடியும். Thank you viewers. Please like, share and subscribe our channel.